ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு டே ஃபுல்லாக தேஜுவோட டே விலாக். அவள் என்னென்ன பண்ணுறா, என்னென்ன வேலை செய்கிறா, எப்படியெல்லாம் சேட்டை பண்ணுறா, அதெல்லாம் நீங்கள் காமிக்க சொல்லியிருந்தீங்க. அவள் எப்போதுமே துரு துருன்னு இருப்பாங்க. அதுவும் இன்னைக்கு காலையிலேருந்து நல்ல மழைங்களா, வீட்டுக்குள்ளே வச்சுருக்கும் போதே என்னென்ன மாதிரியெல்லாம் வேலை அவளுக்கு மட்டும் எப்படி தான் தோணுதுன்னே எனக்கு தெரியல. எப்படியெல்லாம் இருந்தது இன்னைக்கு காலையிலேருந்து எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இது வந்து நான் இன்னைக்கு காலையில் எடுக்கிற வீடியோ. நான் இன்னும் மூஞ்சி கூட கழுவலை. காலைல எழுந்திரிச்சு வாசல் மட்டும்தான் கூட்டியிருந்தேன். இப்போ எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். அதோட தேஜ் இப்போ எப்படி அடி வாங்குவான்னு பாருங்க. அதை ஏமா நினச்சிக்கிட்டு இருக்க? நாலு நாளாக தொடர்ந்து அதிகமாக மழை பெய்யாதுங்க. இதே மாதிரி கொஞ்சம் பெரிய தூறல், இல்லாட்டி கொஞ்ச நேரம் நல்லா மழை பெய்யும், அதுக்கப்புறம் மறுபடியும் தூறும். ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்கே இருக்கிற இடத்த பார்த்தாவே தெரியும். காலைல எழுந்திரிச்சு தண்ணி கூட குடிக்கல, அதனால விக்கல் பயங்கரமாக இருக்கு. நீ சீக்கிரம் வீட்டுக்குள்ள வாமா, சொல்றது கேளு, வாமா, மழை அதிகமாகுது, வா வாமா. ஏன் இந்த அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், இந்த ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணட்டா? அப்போ வா வீட்டுக்குள்ள, சீக்கிரம் வான்னு, மழை பெருசாகுது. குச்சி குச்சி எங்க? சீக்கிரம் வான்னு சொல்கிறேன்ல. சரி நான் ஊர் சுத்துறேன், நீ வா சீக்கிரம். ஆளை பாரு, நல்லா கத்திரிக்காய் சைஸில் இருந்துக்கிட்டு வாய் ஓவரு.
ஆமா.
தாத்தா கிட்ட சொல்கிறேன் இரு, தாத்தா கிட்ட சொல்லட்டா? என்ன கேட்ட? இல்லை, டீயை பற்றி என்ன கேட்ட? டீ ரெடி ஆகுதோ இல்லையோ, ரெடி ஆயிடுச்சா இல்லையாமா, ரெடி ஆயிடுச்சா இல்லையாமா நூறு தடவையாவது கொஸ்டின் கேட்டுருவாங்க. மாமியார் கிளவி, சரியான மாமியார் கிளவி. இப்போ கொஞ்சம் மழை அதிகமாக இருக்குங்க. வாங்க டீ குடிக்கலாம். சுக்கு, ஏலக்காய், டீ தூள். டீ தூளுமே இங்கே அந்த ஏலக்காவெல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி தான் டீ தூள் வாங்குவேன். எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். சரி நாங்கள் டீ குடிக்கிறோம். டைம் இப்போ ஏழரை ஆயிடுச்சுங்க. இங்கே இன்னுமே மழை விடலை. முன்னாடி நீங்கள் பார்த்ததை விட பெருசாக மழை பெய்யுது. இங்கே பாருங்க.
அத்தை இல்லைம்மா, வீடியோ எடுக்கிறேன். காலையிலே தேஜு ஒரு அடி வாங்கிட்டா. தேஜுவோட சேட்டையெல்லாம் டே ஃபுல்லாக காமிக்க சொல்லுவீங்களா? இங்கே பாருங்க, இந்த மலையில இங்கே நின்று அவ விளையாண்டுட்டு இருந்திருக்கா. ட்ரெஸ்ஸு ஈரமாயிடுச்சு. ரெண்டு நாளாக துணியும் துவைக்கல, ட்ரெஸ்ஸு நிறைய இருக்குது. கொஞ்சமாவது வெயில் வந்ததுக்கப்புறம் தான் துவைக்கணும். ஏன்னா அதிகமாச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ளேயும் காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை. உடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி மூணு தலகாணியும் கொடுத்து ஒன்னையும் நீயும் உன் பொம்மையும் விளையாடுங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ கரண்ட் இருக்குங்க, இருந்துமே வீடு இருட்டாக இருக்கும். அதனால தான் வீடியோ எடுக்க கொஞ்சம் சிரமம். கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், பருப்பு வடை செய்யலாம்னு தேஜு சொன்னான். வடை செஞ்சு தெரியாமா, சட்னியோட சேர்த்து சாப்பிடணுமா. இன்னொரு குட் நியூஸ்ன்னு கூட சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, மாமா வாங்கி கொடுத்த டார்ச் லைட்டு சார்ஜரை எலி கடிச்சிருச்சுன்னு. நேற்று அண்ணா வந்திருந்தாங்க. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணால் இது சார்ஜ் ஆகுமான்னு கேட்டேன். கனெக்ட் பண்ணி பார்ப்போன்னு சொன்னாங்க. எவ்வளோ சின்ன சார்ஜர் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஆனால் சார்ஜ் பண்ணோம். கனெக்ட் பண்ணி செல்லோடேப் போட்டுட்டு போட்டு பார்த்தோம், சார்ஜ் ஏறுது. இனிமேல் அந்த ஸ்டாண்டில் எங்கேயுமே சார்ஜர் வைக்க மாட்டேன். அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். டார்ச் லைட் இல்லாமல் நைட்டில் வீடியோ அப்லோட் பண்ண போகும்போது மொபைல் லைட்டுங்கிறப்போ நான் நடக்கிற இடம் மட்டும்தான் லைட் பண்ண முடியும். இதே இந்த டார்ச் லைட் கொண்டு போனேன் அப்படின்னா தூரத்தில் யாராவது வர்றவங்க கூட தெரியும். நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க. இதுக்கப்புறம் எப்பயாவது ஒரு டைம் நான் அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணேன்னா நான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். ரெண்டு டைம் கருந்தேள் பார்த்துருக்கேன். அதுவும் என் காலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டுருக்கும், இல்லாட்டி நின்றுட்டுருக்கும். அப்படியே ஒதுங்கி போயிடுவேன், வேற என்ன பண்ணுறது. அந்த மாதிரிலாம் அப்லோட் பண்ண போயிருக்கேன். இதுக்கப்புறம் ஹாப்பி. இங்கே பாருங்கள், வீட்டில் வீட்டுக்குள்ளே இருட்டாக இருக்கும். லைட்டு பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்தாலுமே ஒரு மாதிரி டிவி எல்லாம் ரிப்பேர் ஆச்சுன்னா எப்படி அலை அலையாக ஓடும், அந்த மாதிரி வீடியோ வரும். அதனாலேயே அதை எத்தனை பேர் பார்ப்பாங்க சொல்லுங்கள்? இருட்டில் இருந்தால் எப்படி என் ஃபேஸ் பார்க்குறீங்களோ அதே மாதிரி பேக்ரவுண்டும் பார்ப்பீங்களா? அதுவும் கொஞ்சம் கிளியராக இருக்கிறது தானே மெயின். இப்போ வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஜெயாவோட பாப்பாவை நான் தூக்கி வச்சு விளையாண்டுட்டு இருந்ததை பார்த்துட்டு நீ என்னம்மா சொன்ன?
Love you too.
அது சொன்னம்மா. நானும் ஜெயாவோட பாப்பாவும் பேசி சிரித்து விளையாண்டுட்டு இருந்தோம்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? என் கூட மட்டும்
என்கிட்ட விளையாட மாட்டேனே, சிரிக்க மாட்டேனே, அப்புறம் சேர மாட்டேனே.
அப்புறம் ஆமாவா? நீ இன்னும் கொஞ்சம் பெரிய லாகு. சின்ன வயசுல உன் கூட பேசி சிரிச்சது எல்லாமே நிறைய வீடியோ இருக்குமா.
I love you, I love you, thank you.
சரி, நல்ல பிள்ளை.
இருமா, எனக்கு என்ன வாங்கியிருக்கேன்?
என்ன வாங்கியிருக்க?
I love you, I love you, thank you.
I love you thank you சொன்னதுக்கப்புறம் எப்போதுமே இப்படி இருப்பாங்க. காலையிலே எவ்வளோ நேரம் தான் தூங்குவா? இங்கே பாருங்கள், பூ போட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் காமி. சூப்பராக இருக்கு. கலர் கொடுக்குறியா?
இது மாதிரி செய்து தரேன்.
ம், எல்லாமே முடிச்சதுக்கப்புறம்.
முடியாது.
ம், நல்ல பிள்ளை. ம், சூப்பராக இருக்கு.
அப்புறம் அம்மா, இது எப்படி கழுத்துனா இங்க பாரு, நான் எப்படி கழுத்து இங்க பாரு.
ம், நான் பாதி மட்டும் திறந்து வச்சுருந்தேன்னா இப்படி பண்ணக்கூடாது, இப்படி தான் திறக்கணும்னு எனக்கு கற்றுக் கொடுக்குறான். சரி, நீ கலர் கொடு. இது என்னம்மா?
பொம்மை.
சரி, என்னென்ன பண்ணியிருக்க?
கண்ண ஃபுல்லா பிண்டிடாச்சு, கிளப்பி பிண்டிடாச்சு.
இன்னைக்கு ஒரு வழி பண்ணுறது இந்த பொம்மையை.
அந்த
அதுக்கு ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தேங்க. மழையில் ஈரமாயிருச்சுன்னு கழட்டி வச்சுருக்காங்க. போச்சு, இந்தா உன் தோடு கீழே விழுந்துருச்சு.
பிண்டிடு.
நெக்ஸ்ட்டு செயின் எடுக்கிறாங்க. எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
మరి எப்படி కలుంటున్నామా?
அது கழட்ட முடியாது, அப்படியே தலையில் கொடு. எல்லாத்தையுமே மாட்டிட்டா. அதை விட எங்கெங்கே மாட்டியிருக்கா கரெக்டாக நிற்கிறதுக்குன்னு முதல்ல உங்ககிட்ட நான் சரியாக காமிக்கிறேன். விடுமா. கிளிப்பெல்லாம் கரெக்டாக எங்கெங்கேயோ குத்தி வச்சாச்சுன்னே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள். ஓகே, நெத்தி சுட்டி வந்து இங்கே ஒரு தையல் போட்டிருக்காங்க. அந்த கயிறில் வச்சுருக்கா, தெரியுதுங்களா? அது ஓகே. காது காதுக்கு தோடும், அதுக்கப்புறம் செயின் வந்து பின்னாடி பாருங்கள், அந்த ஹெட்செட்டுக்கிட்ட தையல் இருக்குது, அந்த தையலில் வச்சுருக்கா. செம்ம. கீழே விழாது. இங்கே பாருங்கள், கீழே விழாது. யாருக்கிட்ட போய் காமிக்கணும்?
தச்சிக்கிட்டேன்.
போய் காமிப்போ. அவரை வேற வீடியோ எடுக்கிறதா இப்போ கத்த போகிறார். போயிட்டாரு. இல்லைம்மா, வந்தவங்க காணோம். சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அப்புறம் காமி. இப்போ தானே வந்தார், எங்கேயோ போயிட்டாங்க போல். சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, அப்புறம் காமிக்கலாம். வா, உள்ள வா. இந்த வீடியோ வந்து நான் நேற்று எடுத்ததுங்க. நேற்று டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேறு எந்த வேலையுமே செய்யலை. நல்ல மழைங்களா, வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் பாப்பாவும் விளையாண்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் போயிட்டு இருந்தது.
இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். ஆனால் காலையில் உங்ககிட்ட காமிச்சதை விட இப்போ கொஞ்சம் மழை அதிகமாகிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே இருக்கா பாவம், அவளுக்கு போர் அடிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மழை பெருசாக பெய்யாமல் சும்மா தூறல் மட்டும் வந்து வச்சுட்டு இருந்ததுங்க. அப்போ வந்து தண்ணி உள்ளே கொண்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா பாப்பா ஒரு வேளை சாப்பிட்டா அப்படின்னா கை கழுவுறதுக்கு அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு நனைஞ்சிக்கிட்டே இருப்பாள். இதுக்கப்புறம் நான் கடைக்கு போகணும். நேற்று அக்கா வந்திருந்தப்போ சமைச்ச சாப்பாடு நிறைய இருக்குங்க. பழைய சாதத்தை தண்ணி ஊற்றி பழைய சாதமாக சாப்பிடாம தாளித்து சாப்பிட போகிறேன். வீட்டில் வரமிளகாவும் வெங்காயமும் இல்லை, அதுதான் வாங்குறதுக்கு இப்போ கடைக்கு போயிட்டுருக்கோம். பாப்பாவுக்கு செருப்பு போடுறதுமே அந்தளவுக்கு பிடிக்காது. இந்த செருப்புங்கிறனால பிடிக்கல என்னன்னு தெரியலங்க. அவளை எந்த இடத்துக்கு போனாலும் செருப்பு போட சொல்கிறதுக்கு அவள் முகம் சுழிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனால் இந்த செருப்பு இவளுக்கு பிடிக்கும்னு இவளாக கேட்டு வாங்கி கொடுத்தது தான். இருந்தாலும் ஓவர் செல்லம் கூடாதுங்கிறதுக்காக இந்த செருப்பு நல்லா பழசாகி நடக்கவே முடியாத மாதிரி இருக்கும் இல்லைங்க, அப்போ தான் இன்னொரு செருப்பு வாங்கி கொடுக்கணும். நானுமே பாருங்கள் சேலையை மேலே தூக்கி சொருகிக்கிட்டு கடைக்கு போகிறோம். இல்லாட்டி பயங்கரமாக நனைஞ்சிருவோம்.
அம்மா சித்தலாகுதுவா.
ம் இரு தூக்குறேன்.
இங்க இங்க பாரு, ஜூஸ். எவ்வளவு அழகான ஜூஸ் இருக்கு.
குடிக்கிறியா? எங்கள் ஊர் சைடு நடக்கிற இடமெல்லாம் வதியாக இருக்குங்கிறத அவள் தமிழில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா, முடியல.
கதோ கதோ ஜூஸ் கதோ.
இப்போ தாங்க கடையிலேருந்து வந்தோம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா நேற்று சமைச்ச சாப்பாடு அதிகமாக இருக்குங்க. பழைய சாதத்தை வந்து லைட்டாக தாளித்து சாப்பிட போகிறோம். பருப்பு வடைக்கும் தேவைப்படும்ல. வெங்காயம், கோல்கேட் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த இது ரெண்டு ஓமப்பொடின்னு சொல்லுவாங்கள்ல, இது ரெண்டு. அதுக்கப்புறம் வரமிளகாய் இல்லை, தாளிக்கிறதுக்கு வரமிளகாய் தேவைப்படும். அதனால் எல்லாம் இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம்.
அம்மா, இது என்னதுமா?
சரி, சாப்பாடெல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இது சில்லி சாஸ். பாப்பா எடுத்த வீடியோ பாருங்கள். கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்களா, எவ்வளோ நேரம் தான் பாத்திரம் விளக்காமே போடுறதுன்னு விளக்கிட்டு இருந்தேன். இப்போ சாப்பாடு தாளிச்சாச்சுங்க, சாப்பிட போகிறோம். இப்போது இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு நான் இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாதான். ஆனால் நிறைய இருந்தது, அதை விட சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க, அதனால தான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்றது வந்து நான் ஸ்கூல் போகும்போது வீட்டில் அதிகமாக பழைய சாப்பாடு இருந்தது அப்படின்னா அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எத்தனை பேர் என்ன மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பா இதுதான் ஃபஸ்ட் டைம். இருங்க அவகிட்ட கேட்குறேன். சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. அதுதான். பாய், சாப்பிடலாம். பாய்.
இதெல்லாம் செய்ய சொல்லி யார் கற்றுக் கொடுக்குறா? இதுக்கு முன்னாடி ஆச்சு, இப்போ ஏன் ஆகலைன்னு அவள் யோசிக்கிறா. இங்கே பாருங்க.
கஷ்டமாக இருக்கா அதை செய்கிறதுக்கு? இதில் களைப்பு வேற.
ஆ இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது என்னம்மா விளையாட்டு? இதெல்லாம் என்ன பண்ண போற?
விளையாட போறேன்.
என்ன விளையாட போற?
ஆ?
என்ன விளையாட போற?
தோசை.
இதுவா தோசை?
ஆமா.
எல்லாமே தான் தோசைங்கிற. ஏம்மா அது பேசாம ஒரு மூலையில கிடந்திருக்கும், நீ இதை இப்படி செஞ்சு வீடை குப்பையாக்குறியேம்மா.
நான் குப்பையா.
உன்னைய பெத்தல நான் லூசுதே, எனக்கு தெரியுமா? முதல்ல இந்த குறும்பையை தான் எடுத்து அவ பண்ணிக்கிட்டு இருந்தா, அதில் செய்ய முடியலங்கிறக்காக இப்போ அது நெக்ஸ்ட் என்ன? அப்போ நீ விளையாடும் போது என்னம்மா பண்ணுவ?
நான் சோறு ஊத்த போறேன்.
என்ன
சோறு ஊத்த போறேன்.
சோறு யாருக்கு ஊட்ட போற?
ம், ஆமாக்கு.
எனக்கு தானா? எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் எனக்கு தானா?
ஆமா.
நான் சாப்பிட மாட்டேன், நான் இப்போதாப்பா சாப்பிட்டு முடித்தேன். நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன், நீ விளையாண்டுட்டு இருக்கியாம்மா வீட்டில்?
ம்.
உடனே இல்லைன்னு சொல்லிட்டா. வர்றதுக்குள்ளே இந்த இடம் இப்படி இருக்கிற இடம் பயங்கரமாக இருக்க போகுது. கையை சீச்சுக்க போகிறோமா?
என்னம்மா?
இங்கே பாரு, தெரியாம கூட இந்த சைடு செய்யக்கூடாது சரியா?
ம்.
இந்த சைடு மட்டும் செய். இங்கே வந்து அவளோட கையில் ப்ராப்ளம் வராது, இங்கே ப்ராப்ளம் வரும். பின்னாடி திருப்பி செய்யக்கூடாது சரியா?
ம்.
சரி, இந்த சோறு போதும், நான் மட்டும் தானே சாப்பிட்றேன், விடு. இப்பயும் மழை பெஞ்சிட்டு தாங்க இருக்கு. நான் வந்து தண்ணி எடுக்க போகிறேன். இந்த இப்படி மழை பெய்யறதுல தண்ணி வர்றதே பெரிய விஷயம். அதுவும் டைமுக்கு தான் வரும். ஒரு மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே மறுபடியும் கட் பண்ணலாம். நான் ஒரு ரெண்டு டைம் போய் கொண்டுட்டு வரணும். பெரிய பெரிய வாட்டர் பாட்டிலாக இருக்குங்களா, கொடையும் பிடிச்சிக்கிட்டு குடத்தையும் ஒரே டைமில் கொண்டுட்டு போனேன்னா ரொம்ப கஷ்டம். பாப்பா கிட்ட மொபைல் கொடுக்க போகிறேன். ஆனால் இவ நான் இவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு நினச்சி கால் கழுவிட்டு இருக்கா. வேணாம், இந்த மொபைல் வீட்டில் வச்சு பாரு, கார்ட்டூன் பாரு. நான் மொபைல் கொடுக்குறேன்ன உடனே இருந்த டான்ஸு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள். நீ என் கூட வா. டைம் இப்போ பன்னெண்டு பதினாறுங்க. மழை நின்றுருச்சு, கொஞ்சம் கூட தூரல் இல்லை. பாப்பாவை முதல்ல குளிச்சு வச்சுட்டு பாப்பாவை முதல்ல குளிக்க வச்சுட்டு நானும் குளிக்க போகிறேன். ஓகே, குளித்து முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மறுபடியும் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னே தெரியாது. நிறைய ட்ரெஸ் இருக்குங்க. பாப்பாவை குளிக்க வச்ச உடனே இன்னமும் மழை வரல, லைட்டாக தூறிக்கிட்டு இருந்தது. அதனால் இங்கே வந்து ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணேங்க. பாப்பாவோடது மட்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்னோடது வந்து ரெண்டு செட்டு சேலை தான்.
இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் தண்ணி விடிய விட்டதுக்கப்புறம் இப்போ புழிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் இப்போ வீட்டுக்குள்ளே தாங்க காய வைக்கணும். லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குங்களா, எப்படியும் உணராது. அதனால் வீட்டுக்குள்ளே காய வைக்கலாம். நாளைக்கு ஒரு வேளை வெயில் வந்தால் பார்ப்போம், இல்லாட்டி வீட்டுக்குள்ளே தான் காயும். இப்போ வந்து துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். மறுபடியும் மழை வந்துருச்சு. தண்ணியெல்லாம் ரெடியாக இருக்குது. மழை நின்னதுக்கப்புறம் குளிக்கணும். ஊற வச்சுருந்த கடலப்பருப்பை அரைச்சதுக்கப்புறம் சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயமே கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணணும். அந்த கடலப்பருப்பை அரைக்கும் போது ஒரு பட்டை சேர்ப்போம் இல்லைங்க, அது வந்து தேஜு சாப்பிடுவா. அது காரமாக தான் இருக்கும். டீக்கெல்லாம் நான் சேர்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்னும் சாப்பிட்டதில்ல. காரமாக இருக்கும். ஆனால் அவள் எப்படி சீ நல்லா இல்லை அப்படி எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் சாப்பிட்றா. ஆனால் ரொம்ப பிடிச்சி சாப்பிட்ட மாதிரி சாப்பிடல. ஆனால் கீழே துப்ப மாட்டா. பாருங்கள், மொத்தமாக கடிச்சு சாப்பிட்றா. வெங்காயம் கட் பண்ணும்போது பக்கத்தில் உட்காந்துருந்தனால வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே அவளுக்கு கண் ஒரு மாதிரி இருந்திருக்கும் போல், அதனால் அப்படி பண்ணுறா, வேறு ஒன்றும் இல்லை. என்ன பண்ணணும் உன்னோட கையை?
ହାତ ଭାଙ୍ଗିଦେ।
ஏன்?
நீ தானே சொன்ன எ- என் கை ஆர்டர் நான் ஆமா சொன்னேன், வாங்கிடு.
அப்புறம் நீ தான் கேட்குற பருப்பு வடை செஞ்சு கொடுன்னு சொல்லி. உனக்கு பருப்பு வடை செஞ்சு கொடுத்தாலும் நீ சொல்கிற ஊட்டி விடுன்னு. சூடாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண மாட்டேங்கிற. நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு? சொல்லுமா, ஏம்மா இப்படி பண்ணுற? தேஜுவுக்கு அவளுக்கு ஆசைப்படுற நேரத்தில் செஞ்சு கொடுக்குறதுல தப்பு இல்லை. சூடாக இருக்குமா கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு சொன்னாலும் அந்த அளவுக்கு கூட பொறுமை இல்லைங்க. எனக்கு உடனே செஞ்சு கொடுங்குறா. அவள் பக்கத்துலேயே உட்காந்து ஊட்டி விடணுமா, நான் அங்கே செய்யவும் கூடாதுங்களாம். என்னதான் பண்ணுறது? மழை விட்ட மாதிரி இல்லைங்க. ஒரு அடுக்கு முதல்ல சுட்டு எடுத்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே ரெண்டாவது அடுக்கு போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் இப்போ ஒரு நாலரை இருக்கும். செம்ம கொசுக்கடிங்க. இங்கே தொடர்ந்து மழை பெஞ்சது அப்படின்னா வீடை சுற்றி மரம் செடியும் இருக்கிறனால இது ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும். கொஞ்சம் மட்டும் பாத்திரம் இருக்குது, அதை விளக்கணும். அதை விளக்கி நான் எழுந்திருக்கிறதுக்குள்ளே ஒரு லிட்டர் ரத்தமாவது உறிஞ்சிருமா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் தான் உட்காந்தேன். முதுகு கை கால்லாம் பயங்கரமாக கடிச்சிட்டு இருக்கு. வேற எந்த வேலையும் இல்லை. நைட்டுக்கு வந்து கோதுமை தோசை தான் ஊற்ற போகிறேன். தேஜு வந்து அங்கன்வாடி கொண்டு போய் விடும்போது நான் கொண்டுட்டு போய் விடுறேன். வரும்போது தனியாக வருவாள் சிஸ்டர். எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க. போகும்போது நான் கூட்டிகிட்டு போவேன். ஆனால் வரும்போது வந்து அங்கே சமைப்பாங்கல்ல, அவங்க தான் வீட்டுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு அவள் வீட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டு பேசினதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கே போவாங்க. அதனால் அந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து தேஜுவை பைத்தியம்னு சொல்கிறது, உன் மூஞ்சி மாதிரி இருக்குன்னு சொல்கிறது, உண்மையாகவே நான் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவேன். நான் சொல்கிறதுக்குமே அவள் வந்து அந்த அளவுக்கு கோவப்படுற மாதிரியோ இல்லை வருத்தப்படுற மாதிரியோ ரியாக்ட் பண்ணதில்லை. ஓகே, இதுக்கப்புறம் தேஜு கூட இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நான் இதுக்கப்புறம் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் சில பேர் வந்து அண்ணா எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதம் இல்லாட்டி அடுத்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுவாங்க. நான் தமிழ்நாடுமே இப்போ ஜூனுங்களா, ஜூலை இல்லாட்டி ஆகஸ்ட்டில் நான் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன். எல்லா விஷயமே நடக்கும்போது உங்ககிட்ட சொல்கிறேன், முன்னாடியே எதுவும் சொல்ல விருப்பம் இல்லை. ரெகுலராக கேட்குறனால இந்த கொஸ்டினுக்கு ரிப்ளை பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you, bye.